நீங்க இப்படி வாங்க, மகள நீங்களாம் வாங்க.
இவங்க எஸ்ஐ
இந்த பக்கம் வாங்க.
எல்லாம் அந்த பக்கம் போப்பா. போட்டு.
நாங்க எப்படி
நான் போய் அக்கா அக்கா போய் நான் அப்படி போயிடுறேன். ஆ போ, அப்படி போ. நான் அப்படி போயிடணும். ஆ, அவ்வளோதான்.
அவர் இவர் கமல்ஹாசன் வர்றாருல,
கொடுத்துருக்கோம் அவர்கிட்ட. அவர் வந்து நான் பார்க்குறேன் சொன்னாரு.
இது நீங்களே இது பண்ணது
ஆமாண்ணே,
வெளியே சாத்துப்பா.
பார்த்தேன் நான். கமல்ஹாசன் போய் பார்த்துட்டு
ஆமாண்ணே, போய் பார்த்துட்டு வந்தேன். நீங்க நேற்று நைட் வந்தீங்களா?
ஏய், கதவு சாத்துடா.
இன்னைக்கு. ஆமா, நேற்று நைட்டு
சொன்னாங்க, அதான் கேட்டே இருந்தேன்.
அது அவங்க ஏய், பார்த்துட்டு பார்த்துட்டாலே அப்பா உள்ள வரீங்க.
கொஞ்சம் பேர் எடுத்துருங்க.
வாழ்த்துக்கள். பெரிய பெரிய பர்சன்டேஜ் ஆஃப் the success வந்து இதில் +2 10th அரியலூர்ல ஃபர்ஸ்ட் டைம் வந்து பெரிய நிச்சயமா.
ஆமா, 10th இன்னைக்கு 10th காலத்துல மட்டும். ஆமா, தொகுதி எங்களுக்கு ஃபர்ஸ்ட்
வாங்க வாங்க வாங்க.
ஃபர்ஸ்ட் இந்த சனாதனங்கிற வார்த்தை சொல்லி கொடுத்தது அண்ணன் தான். இன்னும் என்னால மறக்கவே முடியாது. திருச்சியில் நடந்த மாநாடு. என்னடா அண்ணன் சனாதனம் யூஸ் பண்றது வார்த்தைகள் எப்படி வயிற்று பாருங்க.
எது என்ன பண்ண போறீங்க?
கருத்தரங்கம், கருத்தரங்கம், மாநாடு, மாநாடு, மாநாடு.
மாநாடு அந்த டெல்லியில் நடந்தது.
தேசம் கலந்து பேசினார்ல.
அவ நாங்க பின்னாடி இருந்தோம். அப்பதான் அடக்குனாங்க அந்த பசங்க. ஏற ஏற, ஓ எல்லாம் உட்காருங்கப்பா உட்காருங்க.
அது எப்பவும் நடந்துகிட்டே இருக்குது.
அது வைப்ரண்ட் அது.